கள் குடித்தல் சமூக பிரச்சனை ஏற்படுத்தும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தும். இதை யார் சொல்லியிருக்கிறாங்கன்னா நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லியிருக்கிறார். எங்க சொல்லியிருக்கிறாரு? கள் இறக்க அனுமதி கேட்டு மாநாடு போராட்டம்னு ஏதோ நடத்துனாங்க. இப்போ அந்த மாநாட்டில் இவர் பேசுகிறார். கல் ஒரு பனை கல்லை நாற்பத்தெட்டு நாள் குடிச்சிட்டு அப்படியே தெருவில் நடந்து போனால் மதப்பாக இருக்கும், போகிற வரவனெல்லாம் வம்புக்கு இழுப்போம் அப்படின்னு. இந்த கள் இறக்கிறதுக்கு அனுமதி கேட்டு ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டில் போயிட்டு இவர் கல் இறக்க அனுமதி கொடுத்தா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு அரசாங்கத்துக்கு இண்டிகேட் பண்ணிட்டு வராரு. இவரை நம்பி அவங்கெல்லாம் கூப்பிட்டுருக்குறாங்க, கல் இறக்க அனுமதி கேட்டு நீங்கள் பேசுங்க அப்படின்ட்டு. ஆனால் இவர் என்னமோ சொல்லுவாங்களே, காட்டியும் கொடுப்பாங்க கூட்டியும் கொடுப்பாங்கன்ற லெவலில் இவர் அவங்க கூட்டத்தில் போயிட்டு கல் குடிச்சிட்டு போகிற வரவனெல்லாம் வம்புக்கு இழுப்பேன். இப்போ அரசாங்கம் என்ன சொல்லும்? பார், சீமானே சொல்லியிருக்கிறாரு, உங்கள் கூட்டத்தில் தான் சொல்லியிருக்கிறாரு, கல் குடித்தா போகிற வரவனை வம்புக்கு இழுப்பாங்களாம், அதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருங்க, அதனால் கல் இறக்க அனுமதி கொடுக்க மாட்டோன்னு அரசாங்கம் சொல்லும். இந்த சீமான் சொல்கிற வார்த்தையிலே சொன்னால் இந்த கிறுக்கு பதங்கிட்ட மாட்டிக்கிட்டு பாடு இருக்க அப்படின்ற மாதிரி இந்த கிறுக்கு பையனை கூப்பிட்டுட்டு போயிட்டு நீங்கள் படுற பாடு இருக்க ரொம்ப வருத்தமாக இருக்குது. சீமான் பேசின வீடியோவை யாரும் பார்க்கலன்னா வீடியோவினுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.